ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்க்கலாமா? மீன் குழம்பும் நண்டு தொக்கும். முதல்ல எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டு வெந்தயம் போட்ட பிறகு வெங்காயத்தை போட்டு வதக்கணும். நல்லா வதக்கின பிறகு தக்காளியை போட்டு அதை நல்லா வதக்கணும். பூண்டு போடணும். மூடி வச்சதை திறந்து நல்லா தக்காளி வதங்கின பிறகு மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ற பிறகு மிளகாய்த்தூள் போட்ட பிறகு கரைச்சி வச்ச புளியை ஊற்றணும். நம்மளுக்கு தேவையான புளியை ஊற்றணும். ஊற்றி அதை நல்லா கலர்ன பிறகு தண்ணி, நம்மளுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி பச்சை மிளகா போடணும். போட்டு மூடிடணும். மூடிட்ட பிறகு நல்லா கொதித்த பிறகு மீன் தேவையான கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுட்டு மீன் போடணும். மீனை போட்ட பிறகு மீனை போட்டாச்சு. மீனை போட்டு மூடிடணும். மூடின பிறகு சிம்மில் வச்சு அதை எடுத்து பார்த்தோன்னே குழம்பு கொதிச்சிச்சு. இப்பொழுது வந்து நம்ம தொக்கு செய்ய போகிறோம். வாணலில் எண்ணெயை ஊற்றி கடுகு போட்ட பிறகு, கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறோம். இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வதக்கின பிறகு தேவையான கருவேப்பிலை கொஞ்சம் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதை நல்லா கலரி விட்ட பிறகு தக்காளி, ஒரு தக்காளியை வரைஞ்சி வச்சுருக்கோம். அந்த ஒரு தக்காளியும் அதை கூடயே போட்டு வதக்கணும். அது நல்லா வதங்கின பிறகு மஞ்சாத்தூள், வெறும் மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன் போட்டாச்சு. காரத்துக்கு ரெண்டு மிளகுத்தூள் போட்ட பிறகு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் போடணும். போட்டு அதை நல்லா வதக்கின பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டு எடுத்து அதில் போடணும். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை போட்ட பிறகு அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த நண்டு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அதை கிளறி மூடிடணும். நண்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போது எங்கள் வீட்டில் சாதம், அது கூட மீன் குழம்பு, நண்டு தொக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.